இந்திய தேசிய கீதம் வரலாறு, அறிவிப்பு, முக்கியத்துவம் மற்றும் தொடர்புடைய தகவல்களை பற்றி இந்த காணொளியில் காணலாம். இந்திய தேசிய கீதம் ஜனகண மன நமது தேசியத்தின் அடையாளமாக ஒற்றுமை மற்றும் பன்முகத்துறையின் பிரதிபலிப்பாக திகழ்கிறது. இது இந்தியாவின் மக்களிடையே தேசிய உணர்வையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. India சுதந்திரம் அடைந்த பின்பு இது தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜனகண மன வரலாறு மற்றும் உருவாக்கம். ஜனகண மன கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரால் 1911 வங்க மொழியில் எழுதப்பட்டது. இது முதன் முதலாக 1911ஆம் ஆண்டு டிசம்பர் 27 அன்று கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்டது. இது தத்தாகுரு என்று அழைக்கப்படும் ரவீந்திரநாத் தாகூரின் மிக முக்கியமான படைப்புகளில் ஒன்றாகும். தாகூர் அவர்களே இந்த பாடலுக்கான இசையையும் அமைத்துள்ளார். தேசிய கீதமாக அறிவிக்கப்பட்ட நாள் ஜனவரி 24 1950ஆம் ஆண்டு அன்று ஜனகணமன இந்தியாவின் தேசிய கீதமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதே தேதியில் வந்தே மாதரம் பாடலுக்கும் தேசிய கீதத்திற்கான இணையான மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் அது அந்த இணையான மரியாதையும் அளிக்கப்பட்டது. நடப்பு காலத்தில் பாடலின் பயன்பாடு. தேசிய கீதம் அனைத்து அதிகாரப்பூர்வ அரசியல் நிகழ்ச்சிகளிலும் பாடப்படுகிறது. குடியரசு தினம், சுதந்திர தினம் மற்றும் பள்ளி கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் இது வழக்கமாக பாடப்படுகிறது. தேசிய கீதத்தை பாடும்போது உறுதி, மரியாதை மற்றும் அன்பின் அடையாளமாக ஒவ்வொருவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும். இசை மற்றும் கால அளவுகள். தேசிய கீதத்தை முழுமையாக பாட 52 வினாடிகள் ஆகும். இதே தேசிய கீதத்தை சுருக்கப்பட்ட வடிவத்திலும் பாடலாம். சுருக்கப்பட்ட வடிவத்தை 20 வினாடிகளில் பாட முடியும். இது சில நிகழ்வுகளில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. நிறுவனங்களின் பங்கு. கல்வி நிலையங்கள், இராணுவத்துறை மற்றும் இந்திய ஆளுநர் கூட்டங்கள் போன்ற அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சிகளில் ஜனகணமன அவசியமாக பாடப்படுகிறது. பாடலின் உள்ளடக்கம் மற்றும் பொருள்.
இந்த பாடல் 12 யூனியன் டெரிட்டரிகளிலும் மற்றும் அனைத்து மாநிலங்களிலும் ஒற்றுமையுடன் உள்ள ஒரே தேசமாக இருப்பதை வலியுறுத்துகிறது. ஜனகணமன என்பது நாட்டின் ஆளுமை, பல்வகை மக்களிடம் உள்ள ஒற்றுமை மற்றும் இந்தியாவின் வளமான பண்பாட்டை கொண்டாடும் விதமாக அமைந்துள்ளது. இதன் பொருள் விளக்கம் தமிழாக்கத்தின் மூலமாக. தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ மொழிபெயர்ப்பான இது அரசு பாட நூல்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்திய தாயே, மக்களின் இன்ப துன்பங்களை கணிக்கின்ற நீயே எல்லாருடைய மனத்திலும் ஆட்சி செய்கிறாய். நின் திருப்பெயர் பஞ்சாபையும் சிந்துவையும் கூர்ச்சரத்தையும் மராட்டியத்தையும் திராவிடத்தையும் ஒரிசாவையும் வங்காளத்தையும் உள்ள கிளர்ச்சி அடையச் செய்கிறது. நின் திருப்பெயர் விந்திய இமயமலை தொடர்களில் எதிரொலிக்கிறது. யமுனை கங்கை ஆறுகளின் இன்னொலியில் ஒன்றுகிறது. இந்திய கடலலைகளால் வணங்கப்படுகிறது. அவை நின் அருளை வேண்டுகின்றன, நின் புகழை பரப்புகின்றன. இந்தியாவின் இன்ப துன்பங்களை கணிக்கின்ற தாயே, உனக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி. ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் பங்களிப்பு. தாகூர் கவிஞராக மட்டுமல்லாமல் இசையமைப்பாளராகவும் உலக புகழ் பெற்றவர். ஜனகணமன போல தாகூர் ஆமர் ஷோனர் என்ற பாடலையும் பாங்க்லா மொழியில் உருவாக்கினார். இது பங்களாதேசத்தின் தேசிய கீதமாகும். இவர் 1913இல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியவராவார். தேசிய கீதம் தொடர்பான மாறுபட்ட கருத்துக்களை பார்க்கலாம். சிலர் வந்தே மாதரம் பாடலை தேசிய கீதமாக அறிவிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்தனர். எனினும் ரவீந்திரநாத் தாகூரின் ஜனகணமன பாடலின் பன்முகத்தன்மை மற்றும் இந்தியாவின் பாரம்பரியத்தை பிரதிபலிப்பதால் இது தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சிறப்பு நிகழ்வுகள் மற்றும் நினைவு தினங்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24ஆம் நாள் ஜனகணமன பாடல் தேசிய கீதமாக அறிவிக்கப்பட்டதை நினைவு கூர்ந்து கொண்டாடப்படுகிறது. கல்லூரி மற்றும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு தேசிய கீதத்தின் வரலாற்றையும் முக்கியத்துவத்தையும் புகட்டுவதற்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. சில சர்வதேச அளவிலான சம்பவங்கள். 1942இல் ரவீந்திரநாத் தாகூரின் ஜனகணமன பிலிப்பைன்ஸ் நாட்டின் பிரபல குருவான லியோனார்ட் எட்வர்டு மூலம் ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்டது. இந்திய விளையாட்டு நிகழ்ச்சிகளின் போது தேசிய கீதம் பாடப்படுவது வீரர்களுக்கு உந்துதலாக அமையும்.
தடை மற்றும் வழிமுறைகள். தேசிய கீதத்தை மரியாதையற்ற முறையில் பாடுவது சட்டவிரோதமாகும். 2005இல் இந்திய உச்சநீதிமன்றம் தேசிய கீதத்தை மரியாதையாக கையாளுதல் முக்கியம் என்று உறுதி செய்தது. இந்திய தேசிய கீதம் நம் தேசத்தின் மனப்பான்மையையும் கலாச்சார பலத்தையும் பிரதிபலிக்கிறது. ஜனகண மன பாடல் ஒவ்வொரு இந்தியரின் மனதிலும் தேசிய பெருமிதத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்துகிறது. இது நம் நாடு பல தர்மத்தில் பல்விதங்களில் ஒருங்கிணைந்துள்ளதை சொல்வதற்கு சிறந்த சின்னமாக திகழ்கிறது. எனவே நாமும் தேசிய கீதத்தை போற்றி நம் இளைய தலைமுறைகளுக்கு அதன் மதிப்பையும் சுதந்திரம் பெறுவதற்காக நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் எடுத்து கூறி தேசிய கீதத்திற்கான உரிய மரியாதையை வழங்குவோம்.